இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான அதே சமயம் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தோசை ரெசிபி பார்க்கலாம். இந்த பேட்டர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் மூணு பங்களவு கம்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து ஒரு ஒரு பங்களவு சாமை அரிசி, கால் பங்களவு உளுந்து. நான் உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன், நீங்கள் முழு உளுந்தும் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயமும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இதில் தூசியெல்லாம் இருக்கும். ஸோ நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறி இருக்குது. இதை நம்ம ஒரு கிரைண்டரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் தோசை செய்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே அரைச்சாச்சு. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கையில் கலந்துக்கோங்க. அப்போ தான் ஃபெர்மெண்டேஷன் நல்லா நடக்கும். நல்லா கலந்துட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுடலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா பொங்கி வரும். இப்போ நெக்ஸ்ட் டே பார்க்குறோம். மார்னிங் பார்த்தோன்னா உங்களுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கும். இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை வார்க்கிறதுக்கு தேவையான அளவு மாவு மட்டும் ஒரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி டைல்யூட் பண்ணிவிட்டு உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்கா, இல்லைனா தின்னா வேணும்னா தின்னா, உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி தோசை ஊற்றிக்கோங்க. weight loss பண்ணுறவங்க இதுக்கு எண்ணெய் சேர்க்காம ஒரு நல்ல நான்ஸ்டிக்கோ இல்லை கிரானைட் மார்பிள் அந்த மாதிரி பேனில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக வைங்க. ஏன்னா இது நல்லா குக் ஆனால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா ரெண்டு சைடும் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக கம்பில் அவ்வளோ ஃபைபர் இருக்குது. ஸோ இது ரெகுலராக அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா.